ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான உணருக்கு அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க திருமண வாழ்க்கைன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடுவுல நிறைய ஏற்ற தாழ்வுகள் இருக்கு.
சரி. ஆமா,
எங்க பார்த்தாலும் ஒரு நிறைய பெண்கள் வாரியா என்ன சொல்றாங்கன்னா ஆணாதிக்கம், இவங்க எங்களை போட்டு அடக்குமுறை பண்றாங்க, இப்படி பண்றாங்க.
கட்டாயம்.
ஆனாலும் யாரும் எந்த பெண்களும் திருமணம் பண்ணாம இல்ல, திருமணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமா, கட்டாயம்
அது பிடிக்கலன்னா எதனால போய் திருமணம் பண்றாங்க? அது ஒரு பக்கம். இன்னொன்னு, அப்படியே பண்ணாலும் ஒரு திருமணம்ன்றது எப்படி அந்த கப்பிள்ஸ்க்கு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கணும்.
கட்டாயம். இங்க ஒரு விஷயம் இன்னைக்கு இப்போ கரண்ட்ல பாத்தீங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் ஒரு பெரிய ஒரு விஷயம் இது, ஆணாதிக்கம் போகுது, பெண்ணை வந்து ஆண் அடக்குறாங்க, இங்க அதான் நடக்குது.
ம் ம்
இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல் இங்க ஆல்ரெடி எல்லா மீடியாஸ் எல்லாத்தையும் நம்மளுக்கு போயிட்டு இருக்கு, நம்ம எல்லாரும் பாக்குறோம்.
போயிட்டு இருக்கு. ஆமாங்க.
இப்போ இந்த மாதிரியான சூழல்ல ஆல்ரெடி இங்க ஆணும் பெண்ணும் வேரியேஷனு, நானும் உன்ன மாதிரி தான் அப்படின்ற அளவுக்கு ஒரு வாக்குவாதத்துல நம்ம போயிருக்கிறோம்.
ம். ஆமா
இப்போ இந்த வாக்குவாதத்துல போகும்போது மேரேஜும் பண்றோம்.
ஆமா.
புரியுதா சொல்றது? இங்கதான் ஒரு பெரிய பிரச்சனை. இதுக்கு முன்னாடி மேரேஜ் பண்ணும்போது இந்த எண்ணெல்லாம் கிடையாது, இந்த எண்ணமே கிடையாது.
கிடையாது.
கல்யாணம் பண்ணுன்றது கட்டாயம், ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு இது பண்ணுன்றது, அது ஒரு ஆண் வந்து ஒரு பெண் வந்து அடங்கி அவங்க சொல்றது கேட்கணும், இப்படிதான் இருந்தது மேக்ஸிமம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இதுதான் கண்டென்ட்.
ஆமா.
இன்னைக்கு அப்படி கிடையாது.
கண்டிப்பா. ஆமா
இன்னைக்கு நானும் நீங்களும் ஈக்குவல்ஸ் தான், நாங்களும் நீங்களும் ஒரே லெவல் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூழல் வந்துச்சு இன்னைக்கு.
ஆமா
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து அடிமைப்படுத்துறாங்க, ஒரு பெண்ணை அடக்கி வைக்கிறாங்க, எதையும் செய்யக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப ஆண் அதிகமா இருக்குதானே இப்ப நிறைய இது வந்து இப்ப போயிட்டு இருக்குது.
ஆமா.
இப்ப இது ஈக்குவல்ஸா. இப்ப இந்த போற சமயத்துல நீங்க இப்ப மேரேஜும் இப்பயும் பண்றீங்க.
மேரேஜ் தான் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னும் கிராண்டா வேற பண்றோம்.
இப்ப மேரேஜ் பண்ண இல்ல சும்மா சொல்றேன், மேரேஜ் பண்ணீங்கன்னா ஆல்ரெடி இதெல்லாம் கேட்டாச்சு, நீங்க காதல கேட்டாச்சு, இந்த மாதிரிலாம் போயிருக்குது.
ஆமா.
அப்போ நீங்க பண்ணும்போது அப்போ ஒரு ஆணை கல்யாணம் பண்றோம், அப்ப அவர் என்ன ஆதிக்கம் பண்ணுவார், என்ன ஒரு என்ன இருக்கும்ல நம்ம எல்லாருக்கும் இயல்பு தானே இது டிஃபால்ட்.
நிச்சயமா டிஃபால்ட்டாவே இருக்கும்.
ஏன்னா நீங்க ஆல்ரெடி நீங்க பேசி பேசி நீங்க அதை கரண்ட்ல வச்சுருக்கிறீங்க. அந்த சமயத்துல நீங்க இதை பண்ணும்போது என்ன ஆகும், ஆண் என்ன சொன்னாலும் உங்களுக்கு அதிகமா தெரியும், இதுல எந்த நீங்க சந்தேகம் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்குது, நீங்க ஆனா அதிகமா அப்படிலாம் இப்ப அதை பத்தி எல்லாம் பேசினா உங்களுக்கு டிஸ்டர்ப் தான் போகும். நீங்க எல்லா விஷயம் டிஸ்டர்ப் நீக்கிறதுக்கான வேலை பார்க்க மாட்டீங்க, அதிகமாகிறதுக்கான வேலை தான் பாக்குறீங்க.
டிஸ்டர்ப் இன்னும் அதிகமாக்காத.
உண்மைதான். நீங்க என்ன சொன்னாலும் இங்க எல்லாருமே டிஸ்டர்ப் நீக்கிக்கிறதுக்கு போனா டிஸ்டர்ப் அதிகமாகிறதுக்கான
உண்மைதாங்க. யாரும் தீர நோக்கி போல, இது இன்னும் பிரச்சனை எப்படி மாத்தலாம்?
பெருசாக தான் போறாங்க. இப்போ நம்ம அதுக்குள்ள போக தேவையில்ல.
ம்
இப்ப ஏன்னா இப்போ திருமணம் வந்துச்சு, இப்ப திருமணம் பண்றாங்கன்னு வச்சுங்களேன். இந்த திருமணம் பண்ணவங்க எப்படி அந்த ஒத்துமையா வாழணும், அப்ப அவங்களோட லைஃப் எப்படி போகும், அதை பத்தி நான் ஒரு சின்ன இன்ட்ரா கொடுத்துறேன்.
ம் ம்.
ஏன்னா நான் இது எப்படின்னா, நான் அன்பா ஆனதுனால எனக்குள்ள ஒரு அறிவு வருது, இது இப்படின்னா இவங்க நல்லா இருக்க முடியும்.
சரிங்க.
ஏன்னா இவங்க எல்லாருக்குள்ளயுமே திருமணம் பண்ணவங்க நான் எல்லாரும் கேட்டேம்மா, ஒன்று பேர் எல்லாருக்குள்ளேயும் இந்த பிரச்சனை போகுது.
ம் ம்.
எனக்கு அதான் ஒரு ஆச்சரியம், ஏன்னா கல்யாணம் பண்ணி ஒன்னாக்குறீங்க, நீங்க தான் பிரச்சனைன்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒன்னாதான் இருக்கிறான், ஒன்னாவே இருக்கிறான், பிரச்சனையே இருக்கிறான்.
ஒன்னாதான் இருப்பாங்க.
எனக்கு அதுதான் ஒரு பெரிய ஹைலைட். இவனுக்கு பிரச்சனையே ஒன்னாகிறான் பாருங்க. அப்ப பிரச்சனை இல்லாம ஒன்னா இருந்தா இவங்ககிட்ட என்னென்ன வரும், பெரிய அறிவு வந்திருக்கும் போல, இது யாருன்ற புரிதல் வந்திருக்கும் போல.
கண்டிப்பா.
உண்மையிலே இந்த திருமண பந்தமே அதுக்கு உருவாக்கப்பட்டதுதான் இது.
நிச்சயமாங்க.
இன்னைக்கு சூழல் மாறினதுனால அதிகமான பாப்புலேஷன் ஆனதுனால இப்ப அதுவே பிரச்சனையா போச்சு. வேற ஒண்ணும் இல்லை, எல்லாமே சரிதான்.
கண்டிப்பா.
இதுக்கு முன்னாடி வந்த எல்லா விஷயமும் சரி, அளவுக்கு மீறி போனாலும் இங்க எதுவுமே சரியில்லைன்றதுதான் இப்போ ஒரு விஷயம்.
அளவுக்கு மீறி போயாச்சு.
இப்ப இந்த இதெல்லாம் இப்ப திருமணம் பண்ணி நான் எல்லாரும் கேட்கறேன், நல்லா தாங்க இருந்தது திருமணம் பண்ண அன்னில இருந்து இது இது யாரா இருந்தாலும் சரி, இது பெண்ணா இருந்தாலும் ஆமானவங்க ஆனந்தம். இது நம்ம வந்து மறைச்சி பேசுறதுல ஒண்ணும் கிடையாது.
கண்டிப்பா.
இது எல்லார் குடும்பத்திலும் இருக்குது. இவங்களது இருக்குது, அவங்களது இருக்குது, எல்லாத்துலயும் இருக்குது. இவங்களது வந்துலாம் கிடையாது. அந்த சொல்ல சொல்லாத எல்லாத்துலயும் யூக்ளியஸ்ல இருக்குது.
கண்டிப்பா.
அது எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப அந்த யூக்ளியஸ் உங்களுக்கு மாறணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருக்கிறீங்க, திருமணம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து குரு சிஷ்யன் மாதிரி ஒரு விஷயத்த உள்ள குரு சிஷ்யன் என்னன்னு உங்க யாருக்குமே இங்க அவ்வளவு ஈஸியா புலப்படாது, புரிதல் கிடையாது.
புரிதல் வரல.
என்ன அது குரு சிஷ்யன், கணவன் மனைவி தானே. இது உண்மையில பாருங்க, இங்க ஒரு கண்டென்ட் இருக்குது. குரு சிஷ்யன்ற ஒரு கண்டென்ட் வச்சுதான் நம்ம இந்த இடத்துல சரியா ரொம்ப சூப்பரா ரொம்ப ஆரோக்கியமா சரியான அறிவோட ரொம்ப அன்போட நம்ம வாழ முடியும் இந்த இடத்துல.
கண்டிப்பா.
அதை நீ விட்டு வேற எப்படி போனாலும் இருக்க முடியாது. ரெண்டு ஒண்ணு ஒரே மாதிரி நீங்க வச்சுட்டீங்கன்னா அது ஒண்ணு சொல்றதை ஒண்ணு கேட்க ஒண்ணு பிரச்சனை பண்ணினே இருக்கும். ஆனா ஒண்ணு ஏற்றமாவும் ஒண்ணு தாழ்வாவும் நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த ஏற்றத்தாழ்வு தான் முதல்ல பார்க்கணும். இந்த ஏற்றத்தாழ்வா பார்க்கணும். இதுல ஒரு விஷயம் நான் சொல்றேன் பாருங்க. குரு சிஷ்யன் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ஆண் வச்சுனேன், நீங்க வந்து நீங்க எல்லாருக்கும் இப்ப ஆணு தான் குருவா பெண்ணுன்னா சிஷ்யனா அப்படின்னு ஒரு கண்டென்ட் இருக்குது. இது அப்படியே கூட எடுத்துங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நீங்க உங்களுக்கு தேவை சந்தோஷம் வேணும், உங்களுக்கு நிம்மதி வேணும், உங்க வாழ்க்கையை நீங்க சந்தோஷமா வாழணும். ஒண்ணு, அறிவா வாழணும். ரெண்டு, ரொம்ப அன்பா இருக்கணும். இந்த நிகழ்வு உங்களுக்குள்ள வரணும்னு நீங்க ஆசைப்படுற, ரொம்ப சந்தோஷமா நான் வாழணும், ஆரோக்கியமா வாழணும், ரொம்ப அன்பா வாழணும், ரொம்ப அறிவா வாழணும்.
கண்டிப்பா.
நீங்க வாழணும்னு ஆசைப்பட்டா நான் சொல்ற கணக்கை நீங்க எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு பெண்ணு சிஷியனா இருக்க முடிஞ்சா இருக்கலாம், இல்ல ஒரு பெண்ணுனால அந்த தகுதி இருக்குது, நான் குருவா இருக்க முடியும், ஆண் சிஷியனா வந்து இருக்கலாம். இது உண்மைதான். ரெண்டு பேரும். ஏன்னா இங்க நிறைய இடத்துல வீட்டுல பாத்தீங்கன்னா ஆண் சொல்றதை இங்க நிறைய பேர் பெண்ணு கேட்கறாங்க, அதே போல பெண் சொல்றதையும் ஆண் கேட்கறாங்க. இது இல்லைன்னா சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
இது இதுவும் யூக்ளியஸ்ல போயிட்டு தான் இருக்குது.
ஆமா.
அது அந்த மாதிரி போறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதுல எந்த சந்தேகம் இல்லை. எந்த அளவுல பெண்ணும் ஒரு குடும்பத்தை லீட் பண்ற அளவுக்கு பெண்மணியா இருக்கிறாங்க, ஆண் அதை அடங்கி போய் அவங்கள ஒரு இதுவா எடுத்து நடத்துற நிறைய ஆண் மகன் இருக்காங்க. வெளியே தெரியல ஒரு சிலது.
ஆமா.
உங்களுக்கு பெண் பண்றது பெண்ணை அடக்கிறது மட்டும் வெளியே தெரியுது. ஆனா இந்த யூக்ளியஸும் ஓரளவுக்கு அங்க யூக்ளியஸா தான் இருக்குது, அதுல என்ன சந்தேகம். ஆனா இந்த ரெண்டு பேருமே ஏதோ ஒரு ஒத்துப்பட்டு தான் போறாங்க. ஆணு வந்து பெண்ணுக்கு ஒத்துப்பட்டு போனாங்க, பெண் வந்து ஆணுக்கு ஒத்துப்பட்டு. இந்த ஒத்துப்பட்டு போறது முழுமையா ஒத்துப்பட்டு போல. இங்கதான் ஒரு விஷயமே அங்க அடங்கி போச்சு. எப்படியோ யாரோ ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் கேட்டுதான் ஆகுறாங்க. ஒரு பெண்ணு சொல்ல ஆணு கேட்கறாங்க, இல்ல ஆணு சொல்ல பெண்ணு கேட்கறாங்க. ஆனா இதுல என்னதான் சொன்னாலும் நான் ஒண்ணு நீ ஒண்ணுதான், நீ உனக்கு எந்த தன்மை எனக்கு இருக்குது. இந்த ஒரு தன்மை வச்சிட்டீங்கன்னா இது முரண்போக்கத்தான் பண்ணும். உன்னால என்ன முடியுமோ அது என்னால முடியும், நீ என்ன சொல்ற அது என்னால சொல்ல முடியும், நீ என்ன செய்ய அதை என்னால செய்ய முடியும். இப்படி நீ சொன்னீங்கன்னா ஒன்னும் வாக்குவாதம் வந்துட்டே இருக்கும். இந்த வாக்குவாதம் என்ன பண்ணுனா உன் லைஃப, நீ இந்த லைஃப்னா என்ன, நீ என்ன யாரு, இது எதுக்கு நம்ம இந்த வாழ்க்கை வாழ்றோம்ன்ற புரிதலே இல்லாம போயிடும்.
அத மறந்து போயிட்டுருவோம்.
இந்த வாக்குவாதமே அதுக்கு நாளை எடுத்துக்கும். உன்னை துன்பத்துக்குள்ளாக்குறதோ, உன்னை வாழ வைக்கிறதோ, குழந்தை குட்டி ஏதோ ஒண்ணு பண்ணி பெத்தோம், நாங்க வாழ்ந்தோம் வளர்த்தோம், சரி அப்படிதான் போயிடுறாங்க எல்லாரும். இப்படி போறதுக்கு இந்த தேகமும் இவ்வளவு பெரிய வலிமையான ஒரு மனிதன்ற ஒரு தேகம் நம்மளுக்கு தேவையில்லை. இது கிடைச்சிக்குதுன்னா இதை வச்சு நம்ம நீ யாருன்ற அறிவும் இங்க நடக்கிற நிகழ்வு என்னன்றதும் இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கூட ஒரு தகுதி நமக்கு இந்த உடலுக்கு இருக்குது. அதுக்கு பொறுமையா ரெண்டு பேர் வேணும். ரெண்டு பேர் சேர்ந்து ஒத்த கருத்து உருவாகணும். அதுல ஒருமைன்ற ஒரு குணம் சொன்ன பாத்தீங்களா? ஒருமைன்ற ஒரு குணம் இந்த ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து ஒரே பொருளா இருக்கும்.
நிச்சயமா.
இங்கதான் ஒரு விஷயமே இருக்குது. இப்ப ரெண்டு பேர் ஒன்னாயிட்டு இயற்கை வந்து எப்படியும் எந்த இடத்துல ரெண்டு பேரும் ஒன்னாவே ஆக முடியாது. ஆனா திருமணம்ன்ற ஒரு பந்தத்துல ரெண்டு பேர் ஒன்னாக்க முடியும். உனக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ எல்லாரும் சேர்ந்து கட்டி வச்சிருவான், ஒன்னா வச்சிருவான். அந்த ஒன்னா வச்சான் பாரு, அந்த ஒன்னா வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையா நீங்க ஞானி, நீ தான் அனைத்துன்ற அறிவை பெற முடியும் உன்னால. ஏன்னா அந்த தகுதி ரெண்டு பேர் ஒண்ணு சேரும் போதும் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து ஒருமை குணத்துல ஒத்த கருத்து உங்களுக்குள்ள உருவாகிறத அளவு சூழலை உருவாக்கிட்டீங்கன்னா உங்களை மாதிரி சந்தோஷமான ஒரு கப்பலோ, உங்களை மாதிரி ஒரு ஆரோக்கியமான கப்பலோ, இல்ல உங்களை மாதிரி ஒரு அழகான கப்பலோ, இல்ல உங்களை மாதிரி அறிவான கப்பலோ, இல்ல உங்களை மாதிரி கருணையான கப்பலோ தேனோட இருக்க முடியாது யாருங்க. ஏன்னா இது குரு சிஷியனோட பந்தம்.
கண்டிப்பா.
அது வந்து ஏன்னா இப்ப நான் நிறைய விஷயத்தை நான் அனுபவிக்கிறேன். இப்ப என்னோட நிறைய பேர் டிராவல் பண்றாங்க. இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அவங்க சம்மந்தம் இருக்கு, என்ன அவங்க குருன்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு என்ன தேவை எல்லாமே பண்ணுவாங்க. அவங்க என்ன எதுவுமே கேட்க முடியாது. நான் எது சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. இது அப்படி செய்யணும்னு அவசியம் இருக்குதா? நான் சும்மா நான் கேட்கறேன், இல்லவே இல்லை, இது இல்லவே இல்லை.
இல்ல இல்ல.
ஆனா அவங்க செய்யறாங்க. என்ன காரணம்? என் மேல அவங்க வச்ச அன்பு, என் மேல அவங்க வச்ச நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு அவங்க என்ன குரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன குருன்னு சொல்லும் போது அவங்க என்ன நான் என்ன கேட்டது என்ன செஞ்சு கொடுக்குற அளவுக்கும் எது சொன்னாலும் ஏத்துக்கிற அளவுக்கு பக்குவம் வந்துச்சு. அவன் சொன்னா, நான் யார் சொன்னா கேட்க மாட்டேன், நீங்க சொன்னா கேட்கறீங்க. இது எப்படி நடக்குது பாருங்க. இப்ப யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்ற ஒரு பர்சனு நீங்க சொன்னா நான் கேட்பேன். இப்ப இதே போல ஒரு தன்மையை ஒரு கணவன் மனைவிக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா எப்படி இருக்கும்?
அற்புதமா இருக்குங்க.
சூப்பரா இருக்கும். நான் அதனால சொல்றேன், நீங்க குருவானாலும் சரி அவங்க குருவானாலும் சரி, ஆனா ஒருத்தர் குருனானா ஒருத்தர் சிஷியன் ஆயிடும். சிஷியன் ஆயிட்டா என்னன்னா குரு என்ன சொல்றோ அதை நான் கேட்பேன். குரு சொல்ற பேச்சை நான் மீறி நான் எதுவும் செய்ய மாட்டேன். நான் குருவை நான் எதுவுமே கேட்க மாட்டேன். நீங்க செய்து சரியா தப்பா நான் எந்த கொஸ்டினும் கேட்க மாட்டேன். நீங்க மட்டும் இந்த கணத்துல நீங்க உங்க லைஃபை லீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உண்மையிலே சொல்றேன், உங்க கணவர் உங்களை தவிர்த்து வேற எந்த செயலும் பண்ண மாட்டாரு. நீங்க என்ன நினைக்கல அதை அவரும் செய்வாரு. அதே போல நீங்களும் செம்ம சரியா நடந்துட்டு உங்க கணவர் உங்களை எதுவுமே கேட்க மாட்டாரு. ஏன் நான் தான் சொன்னேன், நான் அடங்கி போது ரெடி ஆயிட்டேன். குரு என்ன சொல்றதை நான் கேட்பேன், இதுதான் வேலை.
நிச்சயமா.
இந்த எண்ணம் மட்டும் ஒரு ஒரு கணவனா இருந்தா மனைவி கிட்ட வரலாம், மனைவியா இருந்து கணவன் கிட்ட, ரெண்டு பேர்ல யார் எப்படி மாறலாம் மாறிக்கலாம், அவங்க விருப்பத்தை பொறுத்து. நான் சந்தோஷமா வைப்பேன், நான் செம்ம ஆரோக்கியமா இந்த வாழ்க்கையை வாழணும், செம்ம சந்தோஷமா வாழணும், அறிவா வாழ்ந்தாகணும், நான் ரொம்ப அன்பா வாழ்ந்தோம், நான் யாருன்ற புரிதலை பெறணும். அதுக்கு நீங்க எங்கேயும் பொத்தல. நீங்க இருந்த ரெண்டு பேரும் ஒருமை குணத்தை உருவாக்கணும்னா குரு சிஷ்யனாகி அவர் சொல்றதை நான் கேட்பேன். அவர் எது பேசினாலும் எதிர்த்து பேச மாட்டேன். ரெண்டாவது, அவரு நான் எந்த கொஸ்டினும் கேட்க மாட்டேன். அவர் எந்த கொஸ்டின் என்ன கேட்டாலும், எந்த கேள்வி என்ன கேட்டாலும் அதுக்கு நான் பதில் சொல்லணும். நான் இப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தை நீங்க உருவாக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையிலே சொல்றேன், உங்க லைஃப் is best தான், செம்மையா இருக்கும்.
நிச்சயமாங்க.
இது ஏன்னா நிறைய இடத்துல நான் லைவா நான் உணர்ந்து வரேன். இந்த பந்தத்தை ஏன் நீங்க பண்ணிக்க கூடாது? ஒரு கணவன் மனைவி ஏன் பண்ணிக்க கூடாது? ஏன்னா அது முக்கியமா ஆண் பெண்ணா இன்னும் சூப்பரா இருக்கும். அதுதான் கணவன் மனைவியா இருக்கிறீங்க. ஏன்னா நீங்க எல்லாத்துலயும் ஒண்ணு கூட போறீங்க. ஒரு உடலால ஒண்ணு கூட போறீங்க, ஒரு குடும்பத்தால ஒண்ணு கூட போறீங்க, ஒரு குழந்தை அம்மா அப்பான்ற பந்தத்தால ஒண்ணு கூட போறீங்க. இவ்வளவு ஒண்ணு கூடினே இருக்கிறீங்க. ஆனா இவ்வளவு ஒண்ணு கூடிய அந்த ஒருமை குணம் எல்லாம் போயிடுச்சு. இவ்வளவு ஒண்ணு கூடின உங்கள்கிட்ட அந்த ஒருமை குணம் மட்டும் இருந்துச்சு. நான் சொன்ன அந்த குருன்ற சிஷ்யன்ற தன்மையில் நீங்க இந்த ஒண்ணு கூட்டிட்டீங்கன்னா நீ எங்க இருந்து அங்கேயே நீ 100% அனைத்துமா இருக்கிற உணர்வு நீங்க எல்லாரும் ஈஸியா பெற்றுடலாம்.
செம்ம, இது உண்மை சூப்பரா இருக்கும்.
கண்டிப்பா.
நீங்க அதை முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பரா. இது மாதிரி நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம், நீங்க சொல்ற மாதிரி பண்ணா எனக்கு கணவர் சரியில்லைங்க, அவர்கிட்ட நான் எப்படிங்க நடந்தது அப்படின்னு கேட்டுச்சுங்களேன். நீங்க ஒரு விஷயம் பாருங்க, இங்க எல்லாமே சரியா இருக்குது. நீ இந்த நம்பிக்கையில முதல்ல இறங்கி அதை டிராவல் பண்ணி பாரு, ஆட்டோமேட்டிக்கா சரியே இல்லாத ஒரு பசங்க சரியா மாறுவான். நீ சரியில்லைன்னு வந்தா அவனை சிஷியனாக்கு, நீ குருவா மாறு. நீ அவர்கிட்ட அந்த நீ நடந்துக்கிற விதம் இருக்குது. இப்ப ஒரு குருன்னா எப்படி நடந்துக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது உங்ககிட்ட, தெரியுதா?
நிச்சயமா.
அது வந்து நம்ம வச்சுக்கணும். ஏன்னா நம்ம எது ஆயினும் ஏத்துக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணணும், பக்குவமா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ற தகுதியோட நம்ம இருக்கணும். அதே போல அவரும் இல்லைன்னா கூட அதை நீ ஏத்துக்கிற அளவுக்கு கொண்டு பக்குவம் வரணும். நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் இது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நீங்க மூவ் பண்ணி அப்படியே ரெண்டு பேரும் கலந்து பேசுங்க. நம்ம கணவன் மனைவி நீங்களே நல்லா பேச மாட்டீங்க, எனக்கு தான் பிரச்சனை. ஆனா ரீசனா நீங்க ரெண்டு பேரும் ஒரு உங்களுக்கு ஒரு சிம்பிளா சொல்லணும்னா ஒரு சிவனும் பார்வதி மாதிரி பேசணும். பேசிட்டீங்கனாலே நிறைய விஷயம் சால்வ் ஆயிடும். இப்ப நீங்க இந்த நான் சொல்ற கருத்தை நீங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி உட்காந்து இப்ப நம்ம இந்த மாதிரி நம்ம கொஞ்ச நாள் இந்த வாழ்க்கையை பயணப்பட்டு பார்க்கலாம்பா, ஐயா சொன்னார் சூப்பரா இருக்கு, உண்மையிலே சொல்றது நல்லா இருக்குது, இது கட்டாயம் செம்மையா இருக்கும் போல, நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம்பா, கொஞ்சம் முயற்சி பண்ணி பாத்துருங்களேன். அந்த மாதிரி நீங்க நான் உட்காந்து ரெண்டு பேரும் கணவன் மனைவி உட்காந்து பேசி, நீ லீடரா நான் லீடரா, நீ குருவா நான் குருவா சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பேரும் ஆப்ஷன், நீ இருந்தாலும் எடுத்துக்கோ, நானா இருந்தாலும் ஏத்துக்கிறேன், என்ன சொல்றீங்க எத்துக்குன்னு இந்த இதுல வந்து கொஞ்ச நாள் கொஞ்சம் வாழ்க்கையை மூவ் பண்ணி பாருங்க. நீ எந்த விதத்துலயும் அவங்க என்ன பண்ற ஏது பண்ற எந்த கொஸ்டினும் நீ போவாத. ஆனா நீ எது பண்ணா அவங்க கொஸ்டின் கேட்கற அளவுக்கு வச்சு, நீ சிசியனா இருந்தா இந்த இந்த ஒரு கன்னட்டு தான் உங்களுக்கு. குரு வந்தா அவருக்கு அந்த கன்னட்டு தான். குரு வந்தா குருவை நம்ம எதுவுமே கேட்கக்கூடாது, சரிங்களா? அவர் என்ன சொன்னாலும் அதை நம்ம கேட்டு செய்யணும். நீ சிசியன் ஆயிட்டனால அவர் என்ன சொன்னாலும் நீ மட்டும் தான் கேட்கணும். நீ அவர் எந்த கொஸ்டினும் எதுவுமே பண்ணக்கூடாது. ஏன்னா குருன்றவர் நம்ம எதுவுமே கேட்கணும் பண்ணணும். ஏன்னா அவருக்கு எல்லாமே தெரியும், இல்ல எந்த சந்தேகமும் நீங்க படாதீங்க. அவருக்கு தெரியும்ன்ற எண்ணம் உங்களுக்குள்ள என்னைக்கு வருதோ அன்னைக்கு அவருக்கு தெரிய வந்துடும். அவருக்கு பெஸ்ட்ன்ற எண்ணம் உங்களுக்குள்ள என்னைக்கு வருதோ அன்னைக்கு அவர் பெஸ்டா மாறிடுவார். இங்க நம்ம எல்லாருக்கும் அந்த எண்ணம் இல்லைல்ல.
கண்டிப்பா இல்ல.
அவருக்கு எப்படி தெரியும்? அவர் எதுவுமே தெரியும், எனக்கே தெரியும். அப்படி சொல்லாத.
ஆமா.
நான் இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த பந்தத்தை நீங்க உங்களுக்குள்ள குரு சிஷ்யன்ற ஒரு பந்தத்தை கல்யாணம் பண்ணி கணவன் மனைவின்னு சொன்னீங்க இல்லையா, அதை குரு சிஷ்யனா நீங்க ஒரு ஒரு கற்பனை பண்ணி நீங்க உங்களை பேசி நீங்க உங்க வாழ்க்கையை உண்மையா அந்த வாழ்க்கையை நீங்க டிராவல் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா இந்த கண்ணு வச்சிருங்க. சிஷ்யனா இருந்தா நான் குரு எதுவுமே கேட்க மாட்டேன், குரு என்ன செஞ்சா அது பெஸ்டா இருக்கும். ஆனா நான் எது செஞ்சாலும் குரு எதனா கேட்டானா அதுக்கான அவருக்கு என்ன கேட்டாலும் அதுக்கான ரெஸ்பான்ஸா நான் பதில் சொல்லி ஆகணும். இது என் கட்டாயம். நீ என்ன கேள்வி கேட்கறீ, இந்த கொஸ்டின் உள்ள போகவே போகாது தயவு செய்து. ஏன்னா இந்த ஒரு கொஸ்டின் தான் நீங்க நினைக்கிற மாதிரி இந்த சரி பத்துன்னு பாக்குறீங்க, சரி பத்தாது. ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்போக்கு பண்ணினே இருக்கும். உனக்கு விட்டு கொடுத்துட்டு போகும்போதோ உன்னை அடங்கி போகும்போதோ உன்னை ஏத்துக்கும் போது மட்டும்தான் இந்த உலகில் வாழ்க்கை மூவ் ஆகும். நீங்க எல்லாருமே இன்னைக்கு அப்படிதான் வாழ்ந்து நிற்கிறீங்க. நீங்க யாரும் எதிர்முனையா நின்று வாழவே இல்லை. அப்படி எதிர்முனையா நின்று வாழ்றவங்க எல்லாரும் கொஞ்சம் பிரிஞ்ச ஒரு காரணம் வெளியே நிற்கிறாங்க. ஆனா நீங்க விட்டு கொடுத்து நீங்க வாழ்ந்துருவீங்க அப்படின்னா அது என்ன பண்ணா காலப்போக்குல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப நீங்க விட்டு கொடுத்து வாழ்றதுனால நீங்க எல்லாரும் குடும்பம் குழந்தை குட்டியுமா போய் நிற்கிறீங்க.
கண்டிப்பா.
ஆனா நீங்க குடும்பம் குழந்தை குட்டியுமா போயும் அந்த ஒருமை குணமும் அன்பும் இல்லாத ஆனா கடைசி வரையும் வாழ்ந்துக்கிறீங்க.
உண்மைதான், கடைசி வரை வாழ்ந்துக்கிறீங்க, எந்த ஒரு அறிவும் எந்த ஒரு அன்பும் வெளிப்படாத தெளிவும் புரிதல் இல்லாம குழந்தைய மட்டும் பெற்று வளர்த்து அதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு நீங்க போறீங்க. இதுல எந்த பயன் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்க அப்படிதான் வாழ்ந்துக்கிறீங்க. ஆனா இதே வாழ்க்கைய நான் சொல்ற மாதிரி வாழ்ந்துட்டீங்க அப்படின்னா எப்படி நீங்க இவ்வளவு கஷ்டமாவும் இந்த அளவுக்கு புரிதல் இல்லாம ரெண்டு பேரும் நீ வேற நான் வேறன்னு பேசினே அந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறீங்க. ரெண்டு பேருமே ஞான நீ ஒண்ணு, நான் உன்னோட கீழே தான், நீ என்னோட மேலதான், நீ குருவாரு நான் சிசினாகரன் சொல்லி இந்த வாழ்க்கையை வாழுவேன். அந்த எண்ணத்தோட இந்த வாழ்க்கையை மூவ் பண்ணி பாருங்க. ஒரு பெரிய மாற்றமும் ஒரு பெரிய அறிவும் நீ யாருன்ற புரிதலும் சூப்பரா கிடைக்கும். ஏன்னா நீ எப்படி வாழ்றீங்க, கஷ்டப்பட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லாத முட்டி மோதி வாழ்ந்துன்னு போய் லாஸ்ட் ஆமா லாஸ்ட்ல எத்தனை போய் அந்த வயசான முதுமக்களை ரன் பண்ணிடுறீங்க.
நிச்சயமா. லைஃப் எப்படி ரன் பண்ணோம்,
இப்படியே தான் எனக்கு பிடிக்கல செய்யலன்னு. ஆனா அப்படியே நீங்க ரன் பண்ற அளவுக்கு சூழல் தான் போயிட்டு. அப்படியான நீங்க நான் சொல்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசி நீ குருவா இருப்பா நான் சிசியனாக, இல்ல நான் குருவா இருப்பேன் நீ சிசியனா இரு, இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை லீட் பண்ணலாம். நீ என்ன சொல்றேன்னு அதை நான் கேட்கறேன் செய்யறேன், நீ உன்னை நான் எதுவுமே நான் கேட்க மாட்டேன், எதுவுமே நான் பண்ண மாட்டேன். இந்த எண்ணத்துல மட்டும் அவரை குருவா தான் நீங்க பார்க்கணும்.
குருவா பார்க்கணும்.
அவரை நீ குருவா பாருங்க, உங்களை அவர் சிசியனா பார்க்கட்டும். ஆனா அந்த சிசியனா பாக்குறாரு பாத்தீங்களா, அவர் முழுமையான, ஏன்னா இவங்க இப்படி சொல்லிட்டு வச்சுக்க, உண்மையிலே சொல்றேன், உங்க கணவர் உங்க மேல அளவுக்கு மீறி அன்பு வரும். அது கணவர் சிசியனா இருந்தா உங்களுக்கு அவர் மேல செம அன்பு வரும். ஏன்னா குருன்னு நீ அந்த பேரு உனக்குள்ள நீ அந்த வார்த்தையை உச்சரிச்சுட்டனால சிசியனானா நீ குருன்ற சொல்லி எப்படி வந்து நீ யோசனை பண்ணி பாருங்க, சிசியன் ஒருத்த தோணுனா நீ குரு.
நிச்சயமா.
இதுல ஒரு சூட்சமான ஒரு விஷயம் இருக்குது, இதை நல்லா நீங்க ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
குரு பெஸ்டா, அப்ப நாங்க சிஷ்யன் கீழயா?
சிஷ்யம் இல்லாம குரு இல்ல,
கிடையாது. குரு இல்லாம சிஷ்யன் இல்லை, சிஷ்யன் இல்லாம குரு இல்லை. கணவன் மனைவி பந்தன்றது இதுதான்.
ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு.
இது இப்பதான் கணவன் மனைவின்னு பேசுறீங்க. இது ஆதியில எல்லாம் பாத்தீங்கன்னா குரு சிஷ்யன் தான். இதுதான் 100% ஃபேக்ட். அப்படி உருவாகி தான் இன்னைக்கு கணவன் மனைவி மாதிரி வந்திருக்குது. அன்னைக்கு குரு சிஷ்யன் உருவானாலும் அவங்களுக்குள்ள பெரிய அறிவு ஞானியோ சித்தனோ அப்படி தோன்றி தோன்றி நிறைய போனாங்க. ஆனா இன்னைக்கு அந்த தன்மை போய் கணவன் மனைவின்ற ஒரு சூழல் வந்த உடனே அந்த அறிவை இழந்து போய் நீயும் நானும் ஒண்ணுதான், உனக்கு தெரியும் எனக்கு இந்த எண்ணம் வந்துச்சு. ஆனா இந்த எண்ணத்துல நம்ம கடினமா வாழ்ந்து நிற்கிறீங்க. ஆனா மீண்டும் குரு சிஷ்யன்ற பேர்ல நீங்க வாழ ஆரம்பிச்சீங்கன்னா குரு இல்லைன்னா சிஷ்யன்னு ஒண்ணு இல்லை, சிஷ்யன் இல்லைன்னா குருன்னு ஒண்ணு இல்லைன்றத நீங்க அதை பயணப்படும் போதே புரிஞ்சுக்கலாம். ரெண்டு ஒண்ணுன்னு தெரிஞ்சிடும். இல்லை குரு சிஷ்யன்றது ரெண்டும் இது ஏற்றத்தாழ்வு கிடையாது. குரு இருந்தா தான் சிஷ்யன், சிஷ்யன்றா தான் குரு. அப்ப குருவும் சிஷ்யனும் சேர்ந்தாதான் நீங்க சொல்ற கணவன் மனைவி பந்தம். அப்ப இதுல இது ஏற்றமா தாழ்வானா எதுவுமே ஏற்ற எதுவுமே தாழ்வு கிடையாது. இந்த வாழ்க்கையை நீங்க மூவ் பண்ணணும்னா இப்படி ஒரு செட்டிங் அவசியம். சரியா மூவ் பண்ணணும், நான் சந்தோஷமா மூவ் பண்ணணும், நான் அறிவா மூவ் பண்ணணும், நான் அன்பா மூவ் பண்ணா இப்படி ஏற்றத்தாழ்வு நீங்க வச்சுக்கினீங்கன்னா இது ஏற்றத்தாழ்வு இல்லை, இது ரொம்ப உஷாரா விழிப்பா நானா புரிஞ்சுக்கிற ஒரு செயல் இது.
நிச்சயமாங்கய்யா, கண்டிப்பா.
இது இப்படி நான் லீட் பண்ணாதான் இந்த இடத்த மூவ் பண்ண முடியும். அப்படி மூவ் பண்ணீங்கன்னா நீ யாருன்ற அறிவை சூப்பரா புரிஞ்சிடலாம். இதுக்கு பேரு உஷாரா இருக்குன்னு அர்த்தம், இதுக்கு பேரு விழிப்பா இருக்குன்னு அர்த்தம்.
விழிப்பா இருக்கு.
ஆமா, நீ அனைத்துமா மாறத்துக்கான ஒரு உஷாரான தன்மை, ஒண்ணு உயர்வோ ஒண்ணு தாழ்வா இருக்கணும். ஆனா இந்த குரு சிஷ்யன்னு போனா உயர்வு தாழ்வுன்னு ஒண்ணு கிடையாது. குரு சிஷ்யன், இது குரு இருந்தா தான் சிஷ்யன், சிஷ்யன் இருந்தா தான் குரு. இதுவும் அது ஒண்ணு இல்ல ஒண்ணு இருக்காது. அப்ப பாத்துங்க, ரெண்டுமே சேர்ந்தது ஒண்ணுதான், எதுவுமே ஏற்றமாவோ தாழ்வாவோ கிடையாது, ரெண்டும் ஒரே பொருளா தான் இருக்கும்.
கண்டிப்பா
ஆக மொத்தத்துல கணவன் மனைவினா கணவன் மனைவின்னு நீங்க ஆன உடனே குரு சிஷ்யன் ஆயிட்டீங்கன்னா ரெண்டு பேருன்ற தன்மை கிடையாது, ஒரு தன்மை வந்துடும். அதுல ஒருமை குணம் வந்துடும். நீ குரு சிஷ்யன் ஒருமை குணம். இப்ப சொல்லிட்டு பாத்தீங்களா, இப்ப ஒரு குரு சொல்ற நான் கேட்பேன், நான் செய்வேன், நான் எதுவும் சொல்ல மாட்டேன், அவர் நான் எதுவுமே கேட்க மாட்டேன், அவர் என்ன கேட்கலாம். ஒரே தன்மை வந்துச்சு. இதுல ரெண்டு தன்மை கிடையாது. ஆனா நீங்க திருமணம் பண்ண எல்லாருக்கிட்டையும் என்ன என்னால முடியும் இந்த ரெண்டு தன்மை வச்சுக்கிறீங்க.
கண்டிப்பா.
இந்த ரெண்டு தன்மை இருக்கிற வரைக்கும் நீங்க திருமணம் பண்ணாய் ஒன்னும் ஆகல, நீங்க தனித்தனியா தான் இருக்கிறதா அர்த்தம். நீங்க இது வரைக்கும் எல்லாரும் மொழிகள் இந்த கல்யாணம் பண்ணி வாழ்றவங்க தனித்தனியா தான் வாழ்ந்துறான், யாரும் ஒன்னா ஆகல. ஆனா அதை ஒன்னா ஆகணும்னா குரு சிஷ்யன்ற பந்தத்தோட நீங்க உள்ள என்ட்ரி அந்த எண்ணத்தோட நீங்க டிராவல் பண்ணிட்டீங்கன்னா ஒரே கருத்து நின்றுடும். அப்போ கணவன் மனைவின்றது ஒண்ணுதான், அதுக்கு பேரு தான் குரு சிஷியனும். ஏற்ற தாழ்வு, அந்த ஏற்றத்தாழ்வு தான் இந்த உலக பயணம். அப்ப அந்த பயணத்துல ஏற்றத்தாழ்வுன்றது இல்ல. ஆனா உங்க பார்வைக்கு ஏற்றத்தாழ்வா தெரியும். ஆனா ரெண்டுமே குரு இல்லைன்னா சிஷியன் இல்ல, சிஷியன்னா குரு இல்ல. குருன்ற ஒரு தன்மையை சிஷியனால் தான் உருவாச்சு, சிஷியன்ற ஒரு தன்மையை குருனால் தான் உருவாச்சு.
குருவால
இது உங்களுக்கு ஈஸியா கொஞ்சம் பயணத்துல புரிஞ்சிடும். அதை நான் எப்பயும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் சொல்லிட்டேன். அப்ப இது எதுவுமே உயர்வோ எதுவோ தாழ்வோ இல்லை. நம்ம இந்த வாழ்க்கைய சரியா அறிவா அன்பா அனைத்துமா இருக்கிற புரிதலா நம்ம வாழணும்னா இப்படி போகும்போது மட்டும் நீங்க இந்த திருமண வாழ்க்கைய ஞானியோட வாழ்க்கையா ஒரு ஞானியாவும் அனைத்துமா அறியக்கூடிய தகுதியவும் உங்களால ஈஸியா பெற்றுக்க முடியும் இந்த திருமண வாழ்க்கையில பண்ணா.
உண்மை உண்மைங்க.
இப்படி நீங்க இந்த வாழ்க்கையை பண்ணவங்க இதை மூவ் பண்ணி பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா இப்படி போக முடிஞ்சா இந்த மாதிரி போய் பண்ணீங்கன்னா உண்மையிலே செம அறிவாகவும் செம அன்பாகவும் நீங்க ஒரு விஷயத்தை உருவாக்கலாமா வானான்ற அறிவுலாம் வந்துடும் உங்ககிட்ட.
கண்டிப்பா.
ஏன்னா இதுக்குள்ள ஒரு முக்கியமான சூட்சம் இருக்குது. திருமணம் பண்ண வேணாம்னு சொன்னேன் நானு. நீங்க திருமணம் பண்ணாலும் இதுக்கப்புறம் ஒண்ணு உருவாக்கலாமா உருவாக்க கூடாதா அனைத்துமே நான் தான் புரிதெல்லாம் வந்து நீங்க குரு சிஷ்ய தன்மையில உங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உருவாக்கலாம் வேணாம் எல்லா டிசிஷன் எடுத்துருவீங்க. அதான் சொன்னேன், ஞானியாவே மாறிடுவேன். நீ வந்து உலகில் இருக்கிற சம்சாரியா இருக்க மாட்ட, நீ சர்வமா அறிஞ்ச சம்சாரியா மாறிடுவே. இந்த நிகழ்வு கட்டாயம் நடக்கும். அப்ப நீங்க ஒரு விஷயத்தை உருவாக்கலாமான்ற புரிதலும் உங்களுக்கு தானாவே வந்துடும்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.